வந்தே குரூணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஜெய் ஸ்ரீராம். கோந்த்வாலேகர் மகராஜ் அவருடைய நாம உபதேசங்கள் இரண்டாம் நாள். தலைப்பு என்ன கொடுத்துருக்காருனாக்க, சத்குருவிடமிருந்து ஏற்றுக்கொண்ட நாமம் புகழுக்கு உரியது. அதாவது சத்குருவிடமிருந்தே நாமம் பெறுவது அவசியமா, அல்லது அதை நாம் நமது ருசிக்கேற்றவாறு ஏற்றுக்கொண்டாலும் காரியம் நடக்குமா? உண்மையில் பகவானுடைய நாமம் தானே வெற்றி உடையதாகும், முழுமையானது. அதற்கு வேறு எங்கிருந்தாவது முழுமை பெற வேண்டிய அவசியம் கிடையாது. சத்குருவிடமிருந்து நாம் ஏற்றுக்கொண்டால் நாம் நம்முடைய ருசிக்கேற்ப ஏற்றுக்கொண்ட நாமம் இரண்டிலும் நாமத்தில் எந்த வேறுபாடும் கிடையாது. இருந்தாலும் சத்குருவின் மூலம் ஏற்றுக்கொண்ட நாமத்திற்கு சிறப்பு தன்மை உடையது. அதாவது சத்குருவிடமிருந்து பெறப்பட்ட நாமத்தோடு அவருடைய இருப்பு, அவருடைய பிரசன்ஸ், சத்குருவினுடைய பிரசன்ஸ் அங்கே இருக்கிறது. நாம் நாமத்தை ஜபிக்கும் போது நம்மிடம் சத்குருவின் உதவி இருக்கிறது, அவருடைய அசிஸ்டன்ட், அவருடைய அருள் நம்மிடம் இருக்கிறது. அவருடைய உதவியினுடையே நாம் நாமம் ஜபித்து கொண்டிருக்கின்றோம் என்ற கொள்கை மனத்தில் உண்டாகும். அதனால் என்ன ஏற்படுகிறது என்றால், நானே ஜபம் செய்கின்றேன் என்கின்ற ஆணவம் தன்முனைப்பு ஏற்படுவது கிடையாது. சத்குருவின் கட்டளைப்படி நடப்பதால் சாதகனுடைய மனதில் நாமம் ஜபிக்கும் ருசி நிர்மாணமாகின்றது. சமாதானம் ஏற்படும் வரை நாமம் ஜபிப்பதால் அவனுடைய ஆத்மாவிற்கு திருப்தி ஏற்படுகிறது. ஆகவே சத்குருவிடமிருந்து நாமம் ஏற்றுக்கொள்வது அவசியமாகும். ஆனால் சத்குருவின் சந்திப்பு நிகழாத வரை நாமே நாமம் ஜபித்து கொண்டிருப்பது அவசியம். ஏனென்றால் நாமஸ்மரணம்தான் கடைசியில் சத்குருவோடு நம்மை சந்திக்க வைக்கும். உண்மை என்னவென்றால் சாதுக்களின் சந்திப்பு கடினமானது. சந்திப்பு நிகழ்ந்தாலும் அதில் நம்பிக்கை வைப்பது அதைவிட கடினமாக இருக்கின்றது. ஆகவே நாமம் ஜபிப்பதை தொடர்ந்து செய்ய வேண்டும். சர்க்கரை இல்லாத ஒரு பொருள் ஆனது என்றால் எறும்பிற்கு இந்த பொருள் இங்கு இருக்கிறது என்று சொல்ல வேண்டுமா? அந்த அழைப்பு அளிக்க வேண்டியது கிடையாது. அவை தாமே, அதாவது எறும்புகள் தாமே அந்த சர்க்கரை பண்டத்தை தேடி வந்து விடுகின்றன. அதுபோல் நாமும் சர்க்கரையாக ஆகிவிடுவோமாகில் சாதுக்கள் நம்மிடம் ஓடி வருவார்கள். சர்க்கரை ஆகிடுவது அல்லது சாதுக்களுக்கு பிரியமானதை செய்வது அப்போ சர்க்கரை ஆகிவிடுவது என்ன என்று சொல்கிறார். சர்க்கரை ஆகிவிடுவது அல்லது சாதுக்களுக்கு பிரியமானதை செய்வது அப்படி என்றால் சாதுக்களுக்கு பிரியமானது எது? பகவானை தேடுதல், அகண்ட நாமஸ்மரணத்தை தவிர சாதுக்களுக்கு பிரியமானது வேறு எதுவுமே கிடையாது. ஆகவே நாம் நம் இதயத்தில் அகண்ட நாமஸ்மரணமாகிய விளக்கை ஒளியேற்றி வைப்போம். அப்போது சத்குரு தாமே நம்மை தேடி வருவார், நம்மீது அருள்மழை பொழிவார். இவ்வாறு சத்குருடமிருந்து நாமம் பெற்றதும் சிலருக்கு இதற்கு முன்பும் நாம் ராம் ராம் என்று ஜபித்து வந்தேன், சத்குருவும் இப்போது அந்த நாமத்தை கூறியிருக்கின்றார், இதில் எந்த வித்தியாசம் இருக்கிறது? ஆனால் இதில் தான் சிறப்புத்தன்மை இருக்கின்றது. ஏனென்றால் இதில் நான் செய்பவன் என்கின்ற அகங்காரத்தை விட வேண்டியதாக இருக்கிறது. சத்குருடமிருந்து நாமம் ஏற்றுக்கொண்டவுடன் நான் தான் செய்பவன் என்னும் அகங்காரம், அந்த பாவனை வளர முடிவது இல்லை. உப்பினுடைய ஒரு துளி இருந்தால் கூட அது பாயசத்தை கெடுத்து விடுகிறது. அதுபோல அகங்காரம் சாதனை முழுவதையும் மண்ணோடு மண்ணாக ஆக்கிவிடுகின்றது. ஆகவே அகங்காரத்தின் முழு தியாகம் மிகுந்த பெருமைக்கு உரியதாகிறது. பகவானுடைய பெயர்தான் ஔஷதம். பகவானை அடைவது அதன் பலனாகும். சொல்லப்பட்ட அளவே செய்ய வேண்டும், அதிகம் வேண்டாம் என்பது அதாவது உடன் சாப்பிட வேண்டிய அனுபானமாகும். ஆனால் மருந்து திவலை அளவே வயிற்றினுள் செல்ல வேண்டும். சாதாரண சொற்களின் ஆதாரமே பெரியதாக இருக்கும்போது பகவன் நாமத்தின் ஆதாரம் எவ்வளவு பெரியதாக இருக்கும்? ஜெய் ஸ்ரீராம்.